அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அனைவரும் சரி, தொண்டர்களும் சரி, சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துனவங்கெல்லாம் கதறினவங்கெல்லாம் இப்போ புஷியானந்த் எங்கன்னு தெரியல, ராஜ்மோகன் எங்கன்னு தெரியல, நிர்மல்குமார் எங்கன்னு தெரியல, ஆதவ் அர்ஜுனா எங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிச்சி கொடுங்கப்பா. மது மத போதையை விட சினிமா போதை ரொம்ப அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். ஒருத்தங்க என்னென்னா திராவிடம் தான் சொல்லி வராங்க, இன்னொருத்தரும் திராவிடம்னு சொல்லி வராங்க. ஆனால் இவர் மட்டும் தான் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு வந்தார். இது கருவாட்டு சாம்பார்ப்பா, அப்படி தான் இருக்கும். அப்போவே நாங்கள் நினச்சோம், இந்த பக்கம் எம்ஜிஆரையும் இந்த பக்கம் அண்ணா கூப்பிட்டு வரும்போது நடுவில் நானும் வரும்போதே தெரியும் முதல்ல விஜய் தான் போடணுன்ட்டு. 2026இல் வச்சு வாங்குற வாங்கல விஜய் இனிமேல் அரசியல் பக்கமே வரக்கூடாது, அந்த மாதிரி பண்ணி விட்டுறணும். திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றா இவருக்கு. ஆ, அது எப்படி சார் திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்று? விஜய் நீங்கள் ஹீரோ சினிமாவில் மட்டும் தான் காட்டுவீங்க, ஆனால் உங்கள் ஹீரோயிஷாக தரையில் செட் ஆகலை பார்த்தீங்களா? புஷியானந்த் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் இது வந்து பிரச்சனை சந்திக்கணும், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு. என்னங்க ஒரு பொதுச் செயலாளர்? பொதுச் செயலாளர்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா? நீங்களாம் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா உங்கள் ஆட்சியில் வெறும் காமெடி பீஸாக தான் இருக்கும். நாங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்க வேண்டியது தான் விஜய் ஆட்சியில், புரியுதுங்களா? இந்த சனநாயகமும் வேணாம், தமிழக வெற்றி கழகமும் வேணாம். ஒரு வழக்குக்கே தெரிச்சு ஓடுறீங்க, உங்கள் கூடாரமே காலி. 250 வழக்குக்கு மேலே வச்சுருக்க எங்கள் அண்ணன் சீமான் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி தெரியுமா உங்களுக்கு? திடீர்னு பார்த்தா கடலுக்கு மாநாடு போகிறது ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு நில வளம், கனிம வளம், நீர் வளம்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அரசியல் தகுதியற்றவர் தான் திரு விஜய் அவர்கள். வெறும் திரை கவர்ச்சி மட்டுமே வச்சு வாக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்காதீர்கள் விஜய் அவர்களே. இது போர்க்களத்தை விட மிகச் சிறந்த களம். ஆனால் நீங்கள் போர்க்களத்தை விட மோசமாக நடந்துக்கிட்டீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன நீங்கள் இன்று உலகமே காரி துப்ப அளவிற்கு விஜய் பிரச்சாரம் இருந்திருக்கு. விஜய் ரசித்தவங்க எல்லாமே விஜயை காரி துப்ப அளவுக்கு தான் இருக்குது.